அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இந்த நாள் அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினமா இருக்கு. அது மட்டும் இல்லாம விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள உகந்த நாளாகவும் இருக்கு. சோ இந்த நாள் நம்ம என்ன பண்ணலாம்? திருமண பொருத்தம் பாக்குறது, இல்ல திருமணத்துக்கு வரன் பாக்குறது, வீடு கட்டுறதுக்கு ஏதாவது பிளான் பண்றது, இல்ல ஏதாவது பத்திரிக்கை அடிக்கிறதோ, இந்த சுபமுகூர்த்த நாள்ல நீங்க என்ன நல்ல காரியங்களை வேணா செய்யலாங்க. ரொம்பவே நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். புரியுதுங்களா? நகை நட்டு வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, எதை வேணா இந்த சுபமுகூர்த்த நாள்ல கட்டாயம் சிம்ம ராசிகர் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன் ஓகே, அது அப்புறம் பாத்துக்கலாம். இந்த நாள்ல நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா ராசிக்காரர்களும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறதும் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருக்கிறதும் சிறப்பான விஷயம். இதை தாண்டி சிம்மம் யாரை வழிபாடு செய்யணும்னாக்க, நீங்க சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் சேர்ந்து வழிபாடு செய்யணும். அப்பாவையும் பிள்ளையும், இந்த இரண்டு தெய்வங்களை வழிபாடு செய்வதனால, சிவபெருமானை வழிபாடு செய்யறதுனால பாதுகாப்பு உணர்வும், எதையுமே சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்கும்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுப்பார். குறிப்பா உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகமா வேலை செய்யும். அதனாலதான் பிள்ளைகள்லாம் படிக்கல அப்படின்னாக்க புத்திக்கு அதிபதினா புதன் பகவானை வழிபாடு செய்யறோமோ இல்லையோ, விநாயகர் பெருமான வழிபாடு செய்ய நம்ம வந்து சொல்லுவோம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி நோட்டு புத்தகம் வச்சு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? மேலும் இந்த நாள்ல இந்த இரண்டு தெய்வங்களுடைய ஆலயங்களுக்கும் போயிட்டு வாங்க. நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். சிவபெருமானம் அப்படின்னாவே வில்வ இலை தான். சரிங்களா? வில்வ இலையை கொண்டு போய் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நீங்க நினைத்த காரியங்களை கைகூடி கொண்டு வருவார். விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களால முடிஞ்சதுன்னா நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். சரிங்களா? அருகம்புல்ல கொண்டு போயிட்டு இவர்கிட்ட நீங்க வழிபாடை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை இவர் சரி செஞ்சு கொடுப்பார். மொத விஷயம். ஒன்பது தோப்பு கரணம் போட்டீங்க அப்படின்னா எதுக்குமே வந்துட்டு எனக்கு வழி தெரியல, திக்கு திசை தெரியாம நான் நிக்கிறேன், அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு புரியல, என் வாழ்க்கை இருண்ட மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா? அந்த ஒன்பது தோப்பு கரணம் போட்டுட்டு இன்னைக்கு இவர்கிட்ட வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே இந்த நாளை தொடங்கி பாருங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ, எதை நினைச்சு பயந்தீங்களோ அதற்கான வெளிச்சமான பாதைக்கு இவர் வழிகாட்டி இருப்பார்.
ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தை மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க, வெற்றி உண்டு. சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், அது எப்படி வழிபாடு செய்யணுன்றதை பார்த்தாச்சு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ எல்லா விதங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது சந்திராஷ்டமம் முடிய போகுது, ஸோ பயம் வேண்டாம், ஓகேங்களா? குறிப்பா இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அன்னைக்கு, புரியுதுங்களா? இதை தாண்டி இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சோர்வு அசதி நீங்கி உற்சாகம் அடைய போறீங்க. நம்ம ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு போவோம், அந்த இடத்துல செய்ய முடியாம தட்டு தடுமாறி நிற்போம். ஆனா அந்த வேலையுடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு நல்ல விதத்துல முடிஞ்சு வரும்னு தெரிஞ்சாவே அது வந்து நம்ம உற்சாகமா செய்ய ஆரம்பிப்போம். அப்படிதாங்க. அது மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி திரும்பும். அரைகுறையா நின்ன வேலை கூட, தள்ளி போன வேலை கூட இன்னைக்கு சட்டுன்னு முடியும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா ஏஜென்சி எடுக்கிறது, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தள்ளி போன வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியருடைய ஆதரவின் காரணமா வேலையிடங்கள்ல நீங்க நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. சொல்லப்போனாக்கா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுடைய விருப்பங்களை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஏற்பாடுகள் இருக்கும். குறிப்பா பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளை இன்னைக்கு வந்து செய்வீங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை மணம் செய்ய பிடிவாதம் காட்டுவீங்க. இது பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா மனசுக்கு பிடித்த ஆணை திருமணம் செய்ய கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவீங்க. அந்த பிடிவாதம் இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையை திருமண பந்தத்துக்குள் கொண்டு போகும். இது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெற வெளிநாட்டுக்கு போவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுக்கு இதமான நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக பணம் சேர்ப்பீங்க. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பண தேவைகள், பண தட்டுப்பாடு நீங்க கூடிய நாளா இருக்கு. இதில் சேர்த்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும், ஓகேங்களா? கட்டாயம் இந்த நாள ஆலய வழிபாட்டால சிம்மராசிக்கு ஆனந்தம் உண்டு. பொல்லாதவருடைய உறவால புதிய பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால கெட்டவங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுடைய சவகாசத்தை சுத்தமா இன்னைக்கு கட் பண்ணிடுங்க. நீங்களே ஒதுங்கி போனாலே அவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து பேசுறாங்க பழகுறாங்க அப்படின்னா, ஐயோ வராங்களே பேசுறாங்களே, நம்ம எப்படி ஒதுக்கிட்டு போறது, நம்ம எப்படி பேசாம போறது, இந்த மாதிரி எல்லாம் எதையும் வந்துட்டு யோசிச்சிங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ யோசிச்சுக்கோங்க. அது பிள்ளைகள் வழியில செலவு உண்டு, அது சுப செலவுகளா தான் இருக்கும். மேலும் இந்த நாள்ல பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லைங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னாக்க நிறைய யோசனைக்கு அப்புறம் இந்த பயணத்தை திட்டமிட்டுக்கோங்க. என்னென்ன பொருட்களை கொண்டு போறீங்களோ அதுல எல்லாத்துக்குமே கவனம் இருக்கட்டும். ஏன்னா அந்த பயணங்களின் காரணமா சின்ன சின்ன உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதனால பண விரயம் ஆகிறதும் நேரம் விரயம் ஆகிறது கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பயணங்கள்ல திட்டம் இருக்கட்டும். மேலும் இந்த நாள் முழுக்கவே இறைவனை பிரார்த்திப்பது ரொம்ப நல்லது. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல ஆதாயம் ஏற்படுதுங்க. வெளியூர் வர்த்தக செயல்பாடுகள்ல சிந்தித்து செயல்படுங்க. விளையாட்டான பேச்சு குறைச்சிட்டு தேவையான பேச்சுக்கள்ல கவனம் செலுத்துங்க. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். வழக்கு சார்ந்த அலைச்சல்கள் மறையுதுங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள்ல பேச்சுக்கள்ல கொஞ்சம் நிதானத்தையும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சும் முடிவெடுங்க. ஏன்னா குடும்பத்துடைய நிர்வாகமே சிம்ம ராசி பெண்களுடைய கையில் தான் இருக்கு. ஸோ எல்லா விதங்கள்லயும் கொஞ்சம் கவனம் இருந்தீங்கன்னாக்க இந்த நாளை உங்க கைக்குள்ளேயே வச்சுக்கலாம். அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. முக்கியமா ஏதாவது ஃபைல்ஸ் எல்லாம் நீங்க கையாளுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். கூட வேலை பார்க்குறவங்க கிட்டயும் கவனமா இருங்க. எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தேவையில்லாத பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. சரியான நேரத்துக்கு உங்க கொடுக்கப்பட்ட வேலையை முடிச்சு கொடுத்துருங்க. மேல் அதிகாரிங்க என்ன சொன்னாலும் சரிங்க, அமைதி காப்பது சிறப்பான விஷயம். எதையும் திருப்பி பேசிடாதீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில் ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பான விஷயம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் இருக்கட்டும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விளைச்சல்ல ஏதாவது வந்துட்டு புதுசா பண்ணலாம் அப்படின்னு இறங்கிடாதீங்க. எப்பவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு விவசாய பணிகள்ல ஈடுபடுறது இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான விஷயம். இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. யார்கிட்டயும் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு அமைதி காப்பது சிறப்பான விஷயம். கோபதாபங்களை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் வேணுங்க. விளையாட்டு போக்கு இன்னைக்கு உங்களுக்கு வினையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சக மாணவர்கள் மத்தியில குறிப்பா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி நில்லுங்க. அதாவது படிக்காம, டீச்சர் சொல்றதை கேட்காம, பெற்றோர் சொல்றதை கேட்காம ஏனோ தானோன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த பசங்களை விட்டு ஒதுங்கிருங்க. டீச்சர் சொல்றதை மட்டுமே கேட்டுக்கோங்க. குறிப்பா படிப்புல அதீத கவனம் இருக்கட்டும். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா டீச்சர் கிட்ட உடனே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல மதிப்பெண்களை பெற ஒரு வழிவகுக்கும். இதை தாண்டி சொல்லணும்னா நிதி ரீதியா ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழில் செய்றீங்களோ பெரிய தொழில் செய்றீங்களோ, அரசாங்க துறையில இருக்கீங்களோ தனியார் துறையில இருக்கீங்களோ, எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, பணத்தட்டுப்பாடு கிடையாது. இதை தாண்டி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விதமான செயல்பாடுகளையும் கவனம் இருக்கட்டும். நம்ம என்ன பண்ண போறோம், இதனால நமக்கு என்ன பலன், இதனால மத்தவங்களுக்கு என்ன பலன், நம்ம இதை செய்யறதுனால நமக்கு இப்ப மட்டும் நல்லதா இல்ல பின்னாடி நல்லதா, இந்த மாதிரி அதீத சிந்தனை இருக்கணும்.
யோசிச்சு செயல்படுவதனால இந்த நாளை வெற்றி கொண்டாடக்கூடிய நாளாக மாத்திக்க முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளா இருக்குங்க. மேலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. வழக்கமான வேலையில மட்டும் கவனம் செலுத்தினாக்க இந்த நாள் இதை விட ஒரு அதிர்ஷ்டகரமான நாளா இருக்காது. அடுத்து பூரம் நட்சத்திரம். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. தடைப்பட்ட வேலைகள் கூட இன்னைக்கு கடகடன் நடந்து முடியுங்க. குறிப்பா எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல அலைச்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடிகள் கூட இன்னைக்கு வந்து நீங்குங்க. அதே மாதிரி மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது, தெளிவான சிந்தனைகள் பிறக்குதுங்க. ஆகமத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள், வெற்றி அடையக்கூடிய நாள், எல்லா விதங்களையும் அனுகூலத்தை பெறக்கூடிய நாளா தான் இருக்கு. என்ன ஒண்ணு, திட்டமிட்டு செயல்படணும். எல்லா விதங்களையும் பொறுமை இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் இருக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதும். மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல சிவபெருமானுடைய வழிபாடையும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடையும் செய்வது சிறப்பான விஷயம். முடியாத பட்சத்துல இந்த நாள் முழுக்கவே இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் வந்தாலும் அது இல்லாமல் போகும். வாழ்த்துக்கள்.